கோவாலே கோவாலே சார் யாரடா கொஞ்சம் சீக்கிரம் மேலே வாங்க யாருடா பா ஊர்த்த போல நெரிங்கத்துக்கு நீ வர மேலே வா கீழ வா நைன வந்துக்கிறோம் அட பையன் உள்ள இருக்குறான் கரவ தட்டுன ஒரு சத்தமே காடா உள்ள என்ன தெரியல சீக்கிரம் வேற பாக்கலாம் ஐயோ உள்ளார என்ன பண்ணிட்டு

எப்படியா தேடி பிடிச்ச குழந்தையை கொண்டு வந்திருக்கோம் ஆமா பச்சை குழந்தை திருவிழா காணா போச்சு தேடி பிடிச்சு கொண்டு வர யாருவா போய் மூர்த்த நேரத்தில் ஓடி போயிருக்கான் எடுத்துக்கிட்டு யாரு கண்டா ஏங்க

வேற வழி இல்லாம இங்கே வந்து சேர்ந்துட்டு மணி இப்படி அழுதுகிட்டு இருக்காரு வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் பாருங்க கல்யாண கோரத்துல வந்து நிக்கிறீங்க உங்களுக்கு என்ன கஷ்டமோ பாவம் யாரு கண்டா என்ன மதன் என்னடா அது கண்ட பொம்பளை போட்டோ வெட்டிட்டு இருக்க ஆசையா இருந்தா வீட்டுல சொல்லி கல்யாணம் பண்ணிக்கலாம்ல அட அது எதுக்கப்பா ஐநூறு ரூபாய் சொல்ல சொல்லு நான் சொர்க்கத்தை காமிக்கிறேன் நீயவா சி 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 நான் என்ன உன்ன மாதிரி சீப்பான கேரக்டர் நினைச்சியா எந்த பொண்ணா இருந்தாலும் லவ் லெட்டர் எழுதுறது இல்ல பின்னால போய் ஐநூறு அறுநூறான்னு ரேட் விசாரிக்கிறது ஐம் நாட் சச்ச கேரக்டர் இப்ப நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா This is an art. அப்படிங்களா பின்ன சாமுத்திரிகா லட்சணம் அப்படின்னு என்னன்னு தெரியுமா தெரியாது அப்படி கேளுங்க

அதாவது திராட்சை இருக்கு முந்திரி இருக்கு சர்க்கரை இருக்கு சேமியா இருக்கு இந்த நாளுமே தனித்தனியா ருசியா தான் இருக்கு அது வேற ஆனா இந்த நாளை ஒன்னா சேர்த்து பாயசம் ஆக்கும் போது அதனுடைய டேஸ்டே தனி அத்தினி சித்தினி பத்மினி சங்கனி இந்த நாலு ஜாதியை மிக்ஸ் பண்ணி கதம்பமா ஒரு பர்சனாலிட்டியான பிகர் நான் தேட போறேன் அதுக்கப்புறம் தான் என்னுடைய கல்யாணம் சத்தியமா இந்த ஜென்மத்துல உனக்கு அப்படி ஒரு பொண்ணே கிடைக்க போறது இல்லை கிடைச்சிருச்சு இப்ப நான் நேரம் மதன் வீட்டுல தான் வரேன் அவங்க அப்பா உனக்கு நிச்சயம் முடிவு பண்ணிட்டார் என்னடா சொல்றேன் ஒண்ணு நான் பார்க்கல அதுக்குள்ள நிச்சயதார்த்தம் எப்படி முடிவாகும் அதெல்லாம் எனக்கு தெரியாது மதன் உங்க வீட்டுக்கு போயிருந்தேன் இந்த பொண்ணோட போட்டோ காமிச்சு உங்க அப்பா கொடுத்த நம்பிச்சிருக்காரு இருங்கடா அவசரப்படாதீங்க மதனோட கனவு கண்ணி அழகு ராணி அபூர்வ சுந்தரி பாருங்கடா சுந்தரிடா கண்ணாடி போட்டிருக்கிற ஆளை எடுக்க மாட்டாங்களா சார் என்ன மேம் கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருக்க சார் மேம் குட் சிற்யூ சார் அதோ கருப்பு போர்டு இருக்கு அதில் இருக்கிற எழுத்தப்படி உக்காந்த படி சார் ஐ பி கம் கிராஜுவேட் பரவாயில்ல போடப்படி சார் ஐ நோ ஆல் லாங்குவேஜஸ் தமிழ் தெலுங்கு கன்னடம் மலையாளம் துள் முதல்ல மேன் எந்த லைன் படிக்கணும் ரெண்டாவது லைன்ல மூணாவது எழுத்து என்னது மா போ சார் சின்ன விஷயம் இதுக்காக போய் என்ன அனுப்புறீங்க மேன் முதல்ல இருந்தால வெளிய அனுப்பு ப்ளீஸ் சார் நான் ரொம்ப யூஸ்புல்லா இருப்பேன் சார் கமான் மேன் சார் நான் ரொம்ப உபயோகமா இருப்பேன் சார் ப்ளீஸ் கெட் அவுட் மேன் நல்ல நேரமே ஆரம்பாது அதுக்குள்ள பையங்க அவசரப்பட்டு போறான் நீதான் அப்படி இப்படின்னு பேச்சு கொடுத்து அனுசரிச்சுக்கோ நான் சொல்றது புரியுதா அதானே புடி இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் சொல்லியே கண்ணே பா ஆஹ் இதை பாருகண்ணே அடுத்த வருஷம் இந்நேரத்துக்கு எல்லாம் என்ற வேற என் மடியில வந்து ஒண்ணு கிடைக்கணுமாக்கு இது என்ற வைங்கிட்டீன்னு சொல்லு